Hello friends, welcome to Collar Mic.
அனைவருக்கும் வணக்கம். இது Collarmic channel. சேனலை பார்க்குற நீங்க சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணிட்டு சேனலை பாருங்க. இன்னைக்கு நம்ம
அப்படியே கூச்சிட வேண்டியதுதான், கூச்சிட்டு டாப்பிக்கில் குளிச்சு கூச்சிட வேண்டியதுதான்.
குதிக்க வேண்டியதான் இல்ல, இந்த அப்படி விழுந்து சொல்றீங்களா?
இல்லை, அவர் தான் பட்டுன்னு காலில் விழுந்துட்டாரு. அது நிற்க, அது வரிசையாக நிற்க வச்சு அது நல்ல ஃபோர்ஸாக அடிச்சுட்டே இருந்தாங்க. பட்டுன்னு காலில் விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா ஒரு காமெடியில்.
ஆமா,
அந்த மாதிரி பட்டுன்னு காலில் விழுந்துட்டாதான் அவர் சொல்லலை, வெளில வந்தவங்க சொல்கிறாங்க.
கேவலம்.
என்னன்றது டீட்டெயிலாக சொல்ல பார்ப்போம்.
இதெல்லாம் ஒரு அரசியல்வாதியே.
அது எவ்வளோ நேத்தி தான்
நேத்து என்ன பண்றாங்க, Karur ல இறந்த 41 குடும்பத்தை அழைத்து கொண்டு வந்து கார்ல வச்சு அள்ளி போட்டு கொண்டு வந்து மகாபலிபுரம்.
மகாபலிபுரம் வலி. அதாவது அது இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டீங்களா? பாருங்க, ஒரு 40 பேர் இறந்துட்டாங்க. அதுக்கு 40 நாள் கேஸ், 40 40 கவுண்ட் பண்ணி கூட.
ஒரு மாசம் ஆகி 30 நாட்கள் தாண்டுகிறது.
ஏன் 40 நாள் தாண்டியே இருக்கும். நம்ம 40 நாள் ஆவரேஜாக சொல்கிறோம்.
ஆமா,
40 பேர் செத்துட்டாங்க. 40 நாள் தாண்டி 40 பேர் காலில் விழுந்து 40 தடவை மன்னிப்பு கேட்டிருக்காரு. இப்போ ரைமிங்காக இருக்குது பார்த்தீங்களா?
அம்மா என்ன மன்னிச்சிருங்க, அக்கா என்ன மன்னிச்சிருங்க காலைல வந்துருக்காரு.
இதில் ஒரு கொஸ்டின் என்னன்னு கேட்டிங்கன்னா, சரி ரைட்டு, ஒரு நல்ல ஒரு மாண்பு மிகுவான செயல். என்ன காரணம், ஒரு பெரிய ஒரு நடிகர் வந்து ஒரு தவறை ஒரு மனிதர் ஏற்றுக்கிட்டு காலில் வந்து மன்னிக்கிறான்றது ஏற்றுக்கொள்ள விஷயம். இந்த திராணி ஏன் முன்னாடி இல்லை? முக்கிய விஷயம்னா யாருமே தப்பு இல்லாத மாதிரி முன்னாடி பேசியிருக்காரு.
இல்ல, இது நம்ம வந்து இல்ல இந்த மாதிரி விஷயம் நடக்கக்கூடாதுன்னு நம்ம நினைச்சிட்டே இருக்கோம். ஆனா இதுதான் வந்து இந்த எடுத்து வைக்கிறது அந்த அரசியல்வாதி வந்து.
அப்போ இப்போ இவங்களாம் என்ன ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, இவங்களாம் டிஸ்கஸ் பண்ணிருந்தாங்களா, எப்படி இந்த மக்களை சமாதானப்படுத்த சொல்லிட்டு டிஸ்கஸ். அப்போ இந்த 40 நாள் ஏற்பட்டதும் டிஸ்கஸ் மட்டும் தான்.
ஆமா,
சோகத்தை தாடி விளக்குறது, சினிமா நடிகன்றது கெட்டப்பில் சேஞ்ச், அதாவது கெட்டப் பண்ணாலும் கேரக்டர் மாற்ற மாட்டேன்ற மாதிரி அவரோட கேரக்டரேஷன் மாற்றவே இல்லை அவர்.
இப்ப நம்ம இதெல்லாம் விட்டுருங்க, இவனுங்க பண்ற இந்த ப்ராசஸ் இருக்கு, இது எவ்வளவு பெரிய கீழ்த்தனமா ஒரு ப்ராசஸ். ஏன்னா இறந்தவங்க வீட்டுல போய் ஆறுதல் தெரிவிக்காதவங்க என்ன சொல்றீங்க, இறந்தவங்க வீட்டுல யாருமே ஆறுதல், ஒரு கட்சி தலைவர் யாராவது ஒரு கட்சி தலைவர் அங்க போக முடியல அப்படி என்றால் புசி ஆனந்தோ எவனோ ஒருத்தவன் அந்த கேவலமான ஒரு துண்டை போட்டு நாங்க போய் நின்று இருக்கணும்ல போயிட்டு.
ஐயா ஐயா ஒன்னே ஒன்று, இவர் அரசியலுக்கு வந்துட்டார். நீங்கள் சிம்பிள் கான்செப்ட் அரசியல், நான் கேட்குற கேள்விகளுக்கு மட்டும் அவங்க ரசிகர்களே பதில் சொல்லட்டும்.
பதில் அவன் பதில் சொல்ல மாட்டானா? நீங்க கேளுங்க.
ஒன்றும் இல்லை, அரசியலுக்கு வந்துட்டார், வந்துட்டா இறந்துட்டாங்க. அது வந்து அவர் கொல்லுல விபத்து நடந்துச்சு. அந்த 40 பேர் உடலுக்கும் அன்னைக்கே தங்கியிருந்து அஞ்சலி செலுத்தி தாராளம் போனான். ஏன் அவரால் வர முடியாதா கேட்டால் மாசு கூட்டம் கூட்டம் என்னங்க கூட்டம் கூடுது? ஒரு தலைவனுக்கு அழகே 10 பேர் தடுத்தாலும் அவன் தலைவன் வந்து முன்னாடி வந்து நிற்பான். நான் தாண்டா உன் உயிருக்கு முன்னாடி என் உயிர் இருந்தா வந்து நிற்பான். அவன் தான் தலைவன், சரிங்களா?
பயந்துட்டு ஓடினவன் எப்படி தலைவன் அவன்?
இவர் என்னன்னாக்கா நான் போச்சா போக சொல்லிட்டு பயந்து ஓடினாரு.
ஆமா.
வேனு வர்றதுக்கு எத்தனை நிமிஷம் ஆச்சு? அரை நாள் ஆயிருக்கு. ஆனால் வேனு போகிறதுக்கு 10 நிமிஷம் தான் இருக்கு.
இப்ப அதை விட என்ன பாத்தீங்கன்னா என்ன சொன்னானுங்க, கூட்டம் கூடினவெல்லாம் பெரிய ஆள் இல்ல. ஏன் அப்பா நீ மகாபலிபுரம் வீட்டுல நீ கிளம்பி வரப்ப கூட்டம் கூடலையா அவனுக்கு?
அதான் இப்போ ஏன் தெரியல. ஏன் சரி மகாபலிபுரத்தில் நீங்கள் மீட்டிங் தெரிஞ்சு போச்சுல, ஏன் கூட்டம் வரல? அதாவதுங்க ப்ரீ பிளான், இந்த கூட்டமே உருவாக்கப்படாங்க. உண்மையாக விஜய் பார்க்கறது கூட்டம் நிற்க, இன்னைக்கும் விஜய் வந்தாலும் கூட்டம் வர்றதாங்க செய்யும். அந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாத தலைவர் என்ன தலைவர் இப்போ கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சார்ல.
இப்ப என்ன இது பறந்துருக்கு தெரியுமா?
அது சொல்லுங்க. இது கண்ட்ரோல்லாம் பண்ணலப்ப.
இல்ல இல்ல, இப்ப என்ன விஷயம் பறந்துருக்குன்னு கேளுங்க. மாவட்ட நிர்வாகிகள்லாம் கூப்பிட்டு பேசி, நீங்க யாரும் என்ன பார்க்க வரக்கூடாது, இது எனக்கும் எங்க இவங்களுக்கான மீட்டிங், இதுல யாரும் தலையிடக்கூடாதுன்னு சொன்னதால அவங்க நல்லா கண்ட்ரோல்ல நின்னுட்டானுங்க. இந்த கண்ட்ரோல் ஏன் முன்னாடி இல்லை?
இது கண்ட்ரோல் கிடையாதுங்க, இது ஒரு ப்ரீ பிளான்ட்டுங்க. இது என்ன சொல்றது, நீங்க வாங்க, நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கறேன், திரும்பி போங்க. இது ஒரு இது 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 என்ன, இது இதுக்கு பேர் என்ன?
ஏங்க ஒண்ணுமே வேணாங்க, நடந்து போச்சு. இவர் என்ன பண்ணிருக்கலாம் தெரியுமா?
இதுக்கு பேரு உண்மையிலேயே வருத்தம் தெரிவிக்கிறதா? 40 பேர் செத்ததுக்கு வருத்தம் தெரிவிப்பாங்களா? இப்படிலாம் வருத்தம் தெரிவிப்பாங்க, அரசியல் தெரிவிக்கிறா?
வருத்தம் தெரிவிக்கல, அவரு அரசியல் தெரிவிக்கிறார். நான் அரசியல்வாதி, இப்படிதான் செயல்படுவான். அப்ப நாளைக்கு
இப்ப இவன் எப்படி நாளைக்கு மக்கள் தலைவனா நினைப்பாப்ல?
சரி ஒன்னே ஒன்று கேட்குறேங்க, இன்னொரு இவர் அரசியல் சிஎம் எக்ஸாம்பிள் நினைச்சு கூட பார்க்க முடியல, சிஎம் ஆயிட்டார். யாரோ ஒரு தொண்டர்கள் ஏதோ ஒரு பிரச்சனை இல்லை, ஏதோ ஒரு விபத்துல இறக்குறாங்க, ஒரு பெரிய பஸ் ஆக்சிடென்ட் ஏதோ நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, அவதெல்லாம் பேச வேணாம், நடக்குது. அந்த 40 பேர் ஒரு 10 பேர் உடல் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவங்க பேருக்கு அஞ்சலி செலுத்துவாரா? இல்லை 10 பேர் உடலையும் ஒரு பனை ஒரு கூட்டம் வச்சு அப்படி வச்சு அஞ்சலி செலுத்துவாரா? அப்போ ஒரு பிணத்தை கொடுக்குற மரியாதை, அதாவது ஒரு உயிர் போன ஒரு அங்கத்தை கொடுக்குற மரியாதை அவ்வளோதானே அவரு. புரியுதா உங்களுக்கு?
ஏன் அவர் மரியாதை எல்லாம் கொடுக்கும்னு நான் கேட்கலாம் இல்லைங்க. நீ பண்ற அரசியல் தெளிவா பண்ணு.
சரி
இதுக்கு பேர் அரசியலா? இது பேர் ஒரு மனித மாண்பா? இறந்து நான் 30 நாள் 30 நாள் கொண்டாடுறாங்களா போய் நீங்க 30 நாள் துக்கம் விசாரிச்சுட்டு வரீங்க போயிட்டு நீங்க.
சரி, இதை ஏன் வந்து அவங்க ரசிகர்கள் தெரிய மாட்டேங்குது? அவங்க ரசிகர்கள் ஒரு மனுஷன் தானே, ஏன் தெரிய மாட்டேங்குது?
ஏன் அவனுக்கு ரசிகர்களே கிடையாதுங்க அவனும்.
ஒன்றும் இல்லைங்க, அவரை பத்தி யாரை பத்தி வேணாலும் பேசலாம். விஜயை பத்தி பேசினா மட்டும் நீ 200 ரூபா, என்ன 200 ரூபா நீங்க கொடுத்தீங்களா?
இப்ப நாங்க எங்களை திட்டிட்டு போவோம், எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஒரு லேடிஸ் பேசுனா லேடிஸ் பச்சை பச்சை வார்த்தை பேசுறானுங்க அவனுங்க போய்.
அதெல்லாம் விடுங்க. நேற்றுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, அந்த 40 பேர்லேயும் ஒருத்தவங்களோட கணவர் ஒருத்தர் இறந்துட்டாரு.
சரி.
அந்த துக்கத்தில் இருக்காங்க.
ம்
அவங்கள கூப்பிடும்போது நீங்கள் நேரில் வந்து கூப்பிட்டா தான் நாங்கள் வாங்கிப்போம்னு சொல்லிட்டு அவங்க வீட்டை சொல்லிட்டாங்க. அதனால அவங்க ரிலேஷனை பிடிச்சி இட்டு போயிருக்காங்க.
ம்
என்ன கதைன்னு கேளுங்க, ரிலேஷனை பிடிச்சி இட்டு போயிருக்காங்க அந்த வேனில்.
ம்
ஏன்னா Karur ல இருந்து வேன் புறப்பட்டு போயிருக்கு.
ம்
எவ்வளோ ஒரு ஆணவ செயல் பாருங்க. அதாவது பாதிக்கப்பட்டது நீனு, யார் உன்னை வந்து பார்க்கணும்?
இது மாதிரி. ம்
இப்போ ஒன்று என்னால் நீ பாதிக்கப்பட்டனா நான் தானே உன்னை தேடி வரணும்.
ஆமா.
அப்படி கிடையாது, நீ என்னை தேடி வந்து பார்க்கணும்.
இல்ல இது இது என்ன மாதிரி நினைச்சிட்டு இருக்கீங்க எனக்கு ஒன்றும் புரியல.
இது என்ன மாண்பு?
ஏன்னா இருங்க, இப்ப அவர் மேல தப்பு இல்லைன்னா ஒரு வீடியோ போட்டான், தப்பு இல்லைன்னா வீடியோ போட்டார் போல.
அடுத்த பேசுங்க. ஆமா,
என் மேல தப்பு இல்லை, பண்ணது திமுக தான், பண்ணது திமுக தான், ஏதாவது என்ன தொடுங்க, என் மக்கள் தொடாதீங்கன்னு சொன்னார்ல விஜய். ஏன் நீங்க போய் காலில் அம்மா என்ன மன்னிச்சிருக்குமா எதுக்கு விடணும்?
ஒன்றும் இல்லைங்க. அதே
உன் மேல தப்பு இல்லையடா, நீ நேரா வந்து பேசணும் தானே நீ.
ஏங்க அவர் அன்னைக்கு பேசவும் தப்பு இல்லை. அந்த பேச எப்படி தான் பேசியிருக்கணும்? பப்ளிக் செக்டாரில் ஓப்பனாக ப்ரெஸ் முன்னாடி அதை பேசியிருக்கணும்.
இவனுக்கு சினிமா படம் எடுக்கிறான்ல, ஜனநாயகம் படத்துக்கு டீசர் விட்டாருப்ப அவரு.
ஒன்றும் இல்லை, அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணாருங்க. ஓகே ஐயா, எது வேணாலும் கூட்டம். இப்போ படம் ரிலீஸ் ஆக போகணும்ல, இப்போ ஏதாவது கல்லை கட்டி தானே ஆகணும். அதுக்கான வழி போடுறாரு படம் ஓட வைக்கிறதுக்காக. நான் ஒன்று கேட்குறேன், அன்னைக்கு வீடியோ ரிலீஸ் பண்ணார்ல, அவர் மேலே தப்பே இல்லை, சிஎம் தான் கொண்டாங்கன்னார் இல்லைங்களா?
ஆமா
அதே விஷயத்த நீங்கள் அரசியல்வாதி தானே, நேராக ப்ரெஸ் மீட்டை கூப்பிட்டு என் மேலே தவறு கிடையாதுங்க, என்னை வந்து எதிர்கட்சிக்காரங்க செஞ்ச சதி அப்படின்னு சொல்லிட்டு வடிவேலு பேசுவார் படத்தில்.
ஆமா.
அந்த மாதிரி பேசிட்டு போகலாமே. தோரணம் கட்டி தொங்க கூட போகணும்னு சொல்லிட்டு வடிவேலுக்கு பேசுறது தைரியமும் கூட இல்லையே.
இருக்கு. அதான் கஷ்டமா இருக்கு எனக்கு.
இவங்களுக்கு தைரியமும் கிடையாது, ஒரு மண்ணு கிடையாது. பேருக்கு தான் Tvk ஒரு பேருக்கு ஒரு ஒரு பிம்பத்தை கட்டுப்படுத்துவாங்க தெரியுமா? அரசியல் சாக்கடைன்னு சொல்லுவாங்க, அது Tvk கட்சிக்கு தான் அரசியல் சாக்கடை.
ஐயா அரசியல்
இந்த சாக்கடை வந்து மக்களை வீணடிச்சிட போகுது, நல்ல நல்ல கட்சிகளையும் வீணடிச்சிட போகுது வந்து.
மக்களோட மக்களை கலக்கிறதுக்காக தான் உங்களை நாங்கள் எதிர்பார்க்குறோம் மாற்றா.
ஆமா
ஆனால் நீங்கள் மக்களை கலக்க விரும்பல, எதுலையுமே கலக்க விரும்பல. தொட்டு பேசுறதே ரசிக்கிற தயங்கக்கூடிய ஆள் அவர் தெரியுமா?
அது சொல்லு.
வேஷம் போடக்கூடிய ஆள். இப்போ இன்னைக்கு
பத்தாவதுக்கு தான் பிஜேபி கூடினா ஏடிஎம் சேர்ந்துட்டு கூட்டணி சேர்ந்து விளையாடுது இப்ப அந்த ஆட்டம் போடுது.
சரி, இன்னைக்கு வந்து இல்லை, இன்னைக்கு அதிகாரப்பூர்வமா வரல. ஒருவேளை அதிகாரப்பூர்வமா பிஜேபின்னு அறிவிச்சிட்டாங்கன்னா உங்க முகத்தை கொண்டு போய் எங்கப்பா வச்சுப்பீங்க?
சாணியை முக்கிய சாணியில முக்கிய அடிப்பா நல்லா சோசியல் மீடியால.
எங்க வச்சுப்பீங்க? அதெல்லாம் கொடுமை இல்லைங்க. பிஜேபி ஒரு ஆபத்தான கட்சி, ஆபத்தான கட்சின்னு பேசிட்டு இருந்தோம் ஃபுல்லா.
ஆமா,
இன்னைக்கு விஜய் உள்ள வராருன்னு தெரிஞ்ச உடனே என்ன பேசுறாங்க தெரியுமா?
பிஜேபி எவ்வளவு பேர் கட்சி தெரியுமா?
ஏன் பிஜேபி உனக்கு தப்பான கட்சி இல்லையே? பிஜேபி தப்பான கட்சி இல்லை, எந்த கட்சியுமே தப்பான கட்சி இல்லைங்க. அவங்கவுங்க ஒரு அரசியல் நோக்கத்தை தான் வராங்க. ஆனா உங்களுக்கு என்ன நோக்கம்னே இது வரைக்கும் தெரியல. பணம் சம்பாதிதான் ஐயா.
கேட்டா மேடையில மட்டும் வாசிசம் ஆயாசம்ங்கிறது.
ஒருத்தவங்க கொள்கை இருக்குல்ல. இப்போ திமுக திராவிட அரசு தூக்கிட்டு வருது, பிஜேபி இந்துத்துவ அரசு ஏதோ, ஆனால் இந்துத்துவ அரசுன்னு சொல்லிட்டு வருது.
ஆமா ஆமா ஆமா. ம்,
ஏடிஎம்கே என்ன பண்ணுது? அவங்களும் இந்த ஜாதி சார்ந்தமான திராவிட சம்பந்தம் கொண்ட வச்சிருக்காங்க.
திராவிட தான், திராவிடம் தான்.
இவங்கள்ட்ட என்னங்க கொள்கை இருக்கு?
ஒண்ணு கிடையாது. ஒரு இது என்ன கட்சினே தெரியல இது.
நான் வந்தா இதை தான் ஏன் செய்வேன், இதை தாண்டா கிழிப்பேன், ஒன்றும் இல்லை, இதை தானே கிழிக்க போறேன்னு சொல்லிட்டு போட்டு வந்து
நீ வந்ததால தான்டா 41 பேர் உயிர் போயிருக்குது. அந்த உயிர் போனதுக்கு ஒரு வருத்தம் தெரிவிக்கல.
ஐயா 40 பேர் இறந்துட்டாங்க. ஒன்றும் இல்லை, உங்கள் மாண்பு என்ன தெரியுமா? நீங்கள் போயிட்டு அங்கே போய் நேரில் பார்த்துக்கணும். ஒரு ஒரு நாளுக்கு ஒன்றும் இல்லை, ஒரு நாளைக்கு ஒரு வீடு, இல்லை ஒரு மாதத்துக்கு ஒரு வீடுன்னு சொல்லிட்டு அழகாக நாள் நாள் நிறைய இருக்கு.
இல்ல இப்ப நம்ம ஒரு ஒரு கட்சியில ஒரு ஒரு அடிப்படை தொண்டன் சரியில்லை, ஒரு எம்எல்ஏ எம்பி சரியில்லை, இந்த கேண்டிடேட்ல ஆள் சரியில்லைன்னு சொன்னா, ஒரு கட்சியில எவனுமே சரியில்லை, கேவலமா இருக்குன்னா இந்த கட்சி தான். பத்தாவதுக்கு ட்விட்டர்ல வந்து பேசுறான், சேக்குவா சொன்னார், கார்ல் மார்க்ஸ் சொன்னாரு, அம்பேத்கர் சொன்னாரு, ஒருத்தன் வந்து கதறிட்டு போயிடான் வந்து.
சரிங்க, அதெல்லாம் கொடுமை இல்லை. லயோலா மணின்னு ஒருத்தர் இருக்காரு.
அவன் தான் சொல்றான் கதறிட்டு
இல்லை, அவர்லாம் அந்த 40 பேர் செத்தப்ப என்ன புடுங்கிட்டு இருந்தார் அவரு. நாங்கள் ஏன் கேள்வி கொடுத்தீங்களா? அவர்லாம் பெரிய, அவரை பார்த்தாலே பொறுக்கின்னு தெரியுது. அவர் முகத்துல முத்திரை குத்திருக்கு, இருக்கா இல்லையா? நல்லா யோசிச்சு பாருங்க.
ரிஸ்க் தான்.
இவனுக்கு கட்சியில இருக்க ஆள்லாம் பாருங்களா, முத்திரை குத்துன ஆளாக தான் இருக்கானுங்க எல்லா கட்சியிலுமே.
இப்ப இவர் வந்து மத்தவங்க சொல்றாரு வந்து என்ன சோசியல் மீடியா வந்து இவனுங்களே காசு கொடுத்து பேச வைக்கிறானுங்க எல்லாத்தையும்.
அதாவது ஒன்றும் இல்லைங்க. ஏங்க ஏங்க ஒரு நடந்த ஒரு தப்பு தாங்க. தவறு வந்து ஒரு ஆக்சிடென்ட். அந்த ஆக்சிடென்ட்டை சாதாரண ஒரு விஷயமா பேசி தவறுங்க, இனிமேல் நடக்காம பார்த்துக்கணும். எங்கள் ரசிகர்கள் இல்லை, எங்களால் இந்த ரசிகர் ஒரு உயிர் கூட பாவத்தான்னு சொல்லிட்டு தைரியமாக நின்று, நீங்கள் விஜய் சார் நீங்கள் கோக்கவே வேணாம். உங்களோட அடுத்த லெவல் இப்போ ஆட்கள் வச்சிருக்கீங்கல்ல, அவங்கெல்லாம் ஓதி ஒளிஞ்சாங்களா இல்லையா?
ஓடி பதுங்கிட்டான், அப்படியே பதுங்கி மண்ணுக்குள்ள போய் முங்கிட்டான். அப்படியே 30 நாள் ஆயிடுச்சா மண்ணுக்குள்ள இருந்து மேல வந்துருவான்.
சரி, நான் விட்ட கதைக்கு வரேன்.
அப்படியே வந்துட்டானா.
அந்த சொன்னாங்க கணவன் இறந்தவங்க காசு வாங்க மாட்டேன்னு சொன்னாங்க தெரியுங்களா? அவங்கள இட்டு போல கடைசியில் என் கணவன் இறந்தாங்க, எங்களுக்கு நேரில் வந்து பார்த்தா விஜய் ஆதரவு சொல்லணும்னு நான் நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னதுக்கு பணம் வாங்காமல் ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க. அதுக்கு வந்து அவனை விஜய் ஃபேன்ஸ் போகிறானுங்க பாருங்க. இவ பணம் வாங்கினா வாங்கலாம் என்ன கமெண்ட்ஸ் கீழே.
ம் ம் இப்போ பாத்துக்க, இவனை எந்த தராதரத்தை பாத்துங்க.
அது எப்படி இவ ஒரு பெண்ண அவதூறா பேசக்கூடிய ஆளு. அதாவது
அதனால தான் நம்ம இவனுங்களும் இப்படி பேச வேண்டியதா இருக்கு.
விஜயை பத்தி பேசினா குற்றமாங்க? அப்படின்னா அந்த குற்றம் கண்டிப்பா எல்லாரும் செய்யுங்கன்றேன். இன்னும் எல்லாருமே செய்யுங்க. அது ஒண்ணும் விஜய் ஒண்ணும் பெரிய சாதா மனுஷன் தானேங்க. 2 கை 2 காலு அதுதானே இருக்கு. இல்ல ஏதாவது புதுசா ஏதாவது புதுசா ஏதாவது புதுசா முளைச்சிருக்கா ஏதாவது? தெரியல.
என்னமோ தெரியல, அவருக்கு தான் தெரியும்.
எனக்கு பெருசா தெரியல. அதே மாதிரி அவரே ஒரு டயலாக் சொன்னாரு. அவர் சிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்கு சிங்கம் இப்ப வெளில வந்து திடீர்னு?
30 நாள் ஆயிடுச்சு, பசிக்கும் போல சாப்பிட வந்தது.
எதுக்கு அரசியல் பசியா?
ஆமா, மாலா கம்மு இந்த சிங்கம் இன்னைக்கு ஒரு போஸ்ட் போடுது, மக்கள் இந்த விவசாய நிலம் வந்து மண்ணில் இது மழையில வீணா போகுதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு மக்கள் கருத்து பேசு.
அரசியல் பசியத்துக்கு தீனி இவங்கெல்லாம். ம். ம்ஹ்ம்.
30 நாளா ஒண்ணும் நடக்கலையாம், இப்போ வந்து பேசுது.
ஓ! ஒண்ணும் இல்லைங்க. அங்க பிஜேபி பேசி வாங்கிட்டாங்க. அண்டர்டேக் பண்ணிட்டாங்க.
அதான்டா இப்ப Tvk பதிலா பிஜேபின்னு போட்டுக்க.
ஏன்? ஆனா ஒண்ணுங்க, பிஜேபி மேல ஒரு நல்ல மரியாதை எனக்கு இருந்துச்சுங்க. உங்களுக்கு எப்படி தெரியல.
ஆமா
எனக்கு எல்லா கட்சி மேலயும் ஒரு மரியாதை. ஏன்னா எல்லா கட்சியிலும் ஒரு கொள்கை இருக்கும்.
ஆமா.
ஆனா எப்ப நீங்க விஜய் வச்சு அரசியல் பண்ண ஆரம்பிச்சீங்களோ, ரொம்ப கேவலமா இருக்கு. அசிங்கமா இருக்கு எனக்கு. அது இல்ல. பேசுற வாயெல்லாம் மாத்தி பேசுது.
ம்.
எச் ராஜானா இருக்காரு, எச் ராஜா மாதிரி பேசிட்டு இருக்காரு. இல்லைங்க, அவரு நல்லா ஒரு பயங்கரமான விஷயம் பேசுவார்னு நினைச்சிட்டு இருந்தா, அப்படியே விஜய் வந்து நடிகர்னா என்ன தகுதி இருக்குன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தாரு. இன்னைக்கு வந்து அப்படியே விஜய்க்கு வந்து ஒத்து வர்றாரு, சொம்பு அடிக்கிறாரு.
அப்ப அதான் எல்லாம் புரிஞ்சுதான்.
அண்ணாமலை அண்ணாமலை சாரு அவர்லாம் ஐபிஎஸ் அதிகாரியா இருந்தார். அழகா ஐபிஎஸ்ஸா இருந்து எத்தனை நாட்டை காப்பாத்திட்டு போயிருக்கலாம். அவர் இன்னைக்கு வந்து விஜய்க்கு வந்து சலாம் போட்டு நிற்கிற வேண்டியதாக நிலைமை இருக்கு. ஆனா அவருக்கே அதை ப்ரெஷர் போல இருக்கு. அவர் சரியா பேசுறதில்லை இப்போ.
ஆமா ஆமா.
அதாவது எங்க போயிட்டு இருக்கோ தெரியல. இன்னைக்கு அது ஒண்ணும் இல்லைங்க. நாங்க கேட்குற கேள்விகளுக்கு விஜய் சாரால பதில் சொல்ல முடிஞ்சுன்னா விஜய் நல்ல அரசியல்வாதி. ஒண்ணும் இல்லை, ஒரே ஒரு பிரஸ் மீட் கொடுக்க சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், மக்களை தயவு செஞ்சு கலக்க சொல்லுங்க. ஒரு சிஎம்னா அன்னைக்கு பாருங்க காலகட்டத்தில் இவர் இருக்காரு இல்லைங்களா, யாரு அந்த அளவு இருக்க முடியாது, காமராஜர் மாதிரிலாம் இருக்க முடியாது. அவர் என்ன பண்ணார், ஒரே ஒரு காரை வச்சு நடந்து போவார் தெருவில். இன்னமும் பெரிய பெரிய ஹீரோக்கள் நடந்து போகிற காலங்கள்லாம் இருக்கு. இவர் தன்னை பிம்பமா அவரே கட்டமைச்சுக்கிறார், நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு.
எப்படி ஒரு மனுஷனுக்கு வந்து மக்கள் பிரச்சனை, மக்கள் பிரச்சனையை மக்கள் எடுத்து பேசாம தன் வீட்டுக்கு ஆட்சி எப்படி பேச முடியுது அவரால்?
பிரைவேட் ஜெட்டு இல்லைங்க. இது ஒண்ணே ஒண்ணுங்க. இப்போ எங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனை இருக்குது தலைவா, ஒண்ணுங்க சொல்கிறேன்.
அதான்
உங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனை இருக்குது தலைவா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உள்ளே வரீங்க. உங்கள் வீட்டுக்கு நான் வந்து பார்த்தேன்னா உங்கள் பிரச்சனை என்னன்னு எனக்கு தெரியும்.
என்னமே தெரியலையே.
எட்டக்கே நின்று பார்த்தா தான் தலைவனா? அதான் நான் கேட்குற விஷயம்.
ஆக்ட கூட பார்க்கல. இப்போ உங்க வீட்டுல வந்து உங்க மாமாவோ உங்க யாரோ இறந்துட்டாங்கன்னு வச்சுங்க. இப்போ நான் வந்து துக்கம் விசாரிக்க நான் உங்க வீட்டுக்கு வரணுமா, இல்லை நீங்க எல்லாம் ஹோட்டலுக்கு வந்துருங்க, நம்ம ஹோட்டல்ல வந்து துக்கம் விசாரிச்சுக்கிறேன் அப்படின்னா நியாயமா இருக்குமா?
அப்படிதான் அவர் சொல்லிட்டு இருக்காரு. சரி, 4 பாயிண்ட்ல 2 பாயிண்ட் சொல்லட்டுமா?
அதான் செஞ்சிட்டு இருக்காரு அவரு.
அடுத்த பாயிண்ட் வாங்க. அது ரோட்ல வரமாட்டாரு, ஃப்ளைட்லேயே வராரு.
ம். ஆமா.
ரோடு மார்க்கமாக ஒரு ஒரு ஏரியாவுக்கு ட்ராவல் பண்ணாதான் அந்த ரோட்டோட எவ்வளோ பள்ளங்கள் இருக்குது, ரோடு எவ்வளோ போடலன்னு கேள்விக்கு தோணும்.
ம்.
சொகுசான வண்டி, இவர் போகிற வண்டியில் பள்ளம் மோடு இருந்தால் கூட சொகுசாக புஷன் மாதிரி ஏறி இறங்கிக்கும். இந்த மாதிரி எல்லா சொகுசு வாழ்க்கையும் அனுபவிச்சா மக்களோட கஷ்டம், அவங்க கால் செருப்பு கூட போடாம நடக்கக்கூடிய சாதா எளிமையான மக்களோட கஷ்டம் எப்படி தெரியும்?
ஆமா, தெரியாது.
சரி, கண்டிப்பாக தெரியாதா? நான் கேட்குற விஷயம் ஒன்றே ஒன்று தான். விஜய் சார் வரணும், களத்தில் இறங்கணும். எப்படின்னா மக்களோட மக்களாக நிற்கணும். அது எதுக்கு சொன்னால் ஏன் நிற்கணும்? அப்போ ஏன் நான் ஓட்டு போடணும்?
ம்.
ஏன் நாங்கள் பொதுவான ஆளுங்க, பொதுவான ஆளு எங்களை மாதிரி ஆளுங்க ஓட்டை ஜெயிக்கிறதா முக்கியம். நாங்கள் 200 யூபிக்கும் போல 300 யூபிக்கும் போல உங்களை மாதிரி ஏங்க
அதான் இப்ப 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 நான் ஏன் என்ன சொல்றேன், திமுக போட வேண்டிய ஓட்டு திமுக போயிடும், Dmk போட வேண்டிய ஏடிஎம்கே போட வேண்டிய ஏடிஎம்கே போயிடும், உங்களுக்கு ரெண்டு. ஆனா இடையில இருக்க ஓட்டு தான் வந்து யாருக்கு ஜெயிப்பாங்க தீர்மானிக்க வேண்டியது.
அதாவதுங்க ஒண்ணே ஒண்ணுங்க.
இவனை ஓட்டு போட்டு தனியா ஒருத்தன் சரியா தேர்ந்தெடுக்க ஒருத்தன், அவனை நீ யாரு பக்கம் இழுக்கிற, உன் கொள்கையில எல்லாம் கோட்பாடு யார் பக்கம் இழுக்கிற, அப்ப யார் பக்கம் இழுக்கிறியோ அவனால தான் நீ வெற்றி பெற வைக்க முடியும். அப்பனா எங்களை மாக்கள் நடுத்தர மக்கள் சரியான ஆளை தேடிட்டு இருக்கப்போ ஓகே இவங்க சரியான ஆள் அப்படிங்கிறப்ப நம்ம நீ சொல்ற கருத்துக்களையும் கோட்பாடுகளையும் எடுத்து வைக்கிற கொள்கைகளும் அரசியல்னா ஓகே இப்ப விஜய் சரியான ஆள், நம்ம இவருக்கு வாக்கு செலுத்தலாம்னு தோணும்.
சரி ஒண்ணே ஆமா, நம்ம கேட்கறதுல என்ன தவறு இருக்குன்றதை அவங்க ஆளுங்க சுட்டி காட்டணும்.
ஆமா,
சுட்டி காட்ட மாட்டானோ, கதறு கதறு சாட்டை சொல்ற மாதிரி.
அது
அவனுக்கு சாட்டை ஆளுங்களை நினைச்சுக்காதீங்க. அவர் சொல்றது கரெக்ட் தான் ஒரு வகையில. அப்படியே மாதிரி கதறிட்டு தான் இருக்கானுங்க.
அதான்
அது ஒரு விஷயம் கேட்டா அதுக்கு பதில் சொல்லணும். அந்த பதில் சொல்ல தெரியலன்னா வாயை மூட்டு கம்முன்னு போயிடணும்.
இவன் அப்படி கிடையாது, அடி அலசுவான போயிட்டு 10 நம்மள பேசணும்ல, இன்னும் கொஞ்ச நாள் நம்மளே என்ன பண்ணுவானுங்க, ரொம்ப பல்கரா பேச ஆரம்பிப்பானுங்க.
உண்மைதானே?
அந்த ஸ்டேஜுக்குலாம் இன்னும் வரலன்றோம் நம்ம.
ஆனா நான் ஒண்ணு நினைச்சேங்க. நான் என்ன நினைச்சேன்னா, Dmk ஒரு ஆபத்தான கட்சின்னு நினைச்சேன். ஐயோ, இவங்களை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது Dmk நல்ல கட்சியா தெரியுதுங்க.
அதை சொல்லுங்க, அதை சொல்லுங்க.
எனக்கு இவங்களை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இவ்வளவு நாள் தெரியலங்க எங்களுக்கு. எங்களை ஆரம்பத்துல நாங்க ஐயா இல்ல இல்ல நம்ம விட ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா தெரியும், நம்ம Dmk நிறைய வந்து அவங்க பண்ண தவறுகளை சுட்டி காட்டி அவங்கள குறை சொல்லி பேச சுட்டி காட்டி பேசியிருக்கோம்.
நாங்க தான் Dmk தான் ஒரு மிகப்பெரிய ஒரு மோசமான கொலகார கட்சி, கொடூரமான கட்சி நினைச்சிட்டு இருந்தோம். ஆமா,
ஆனா இப்ப இவங்களை செய்யறத பார்த்தா இப்ப Dmk இவ்வளவு நல்ல கட்சா?
அதான் சொல்லுங்க,
வாயடிச்சு போற அளவுக்கு நீங்க தவறு பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த தவறை
எவ்வளவு கேவலமா எங்களுக்கே தோணுது பாரு, ஒரு கேவலமான கட்சி நல்ல கட்சின்னு சொல்ல வச்சுட்டீங்களாடா நீங்க வந்து.
இந்த ஒரு தவறை உணர்ந்து செயல்பட்டாதான் அவன் நல்ல தலைவன். அவரு தவறை அவர் உணரல, உங்களை எல்லாரையும் அடிமைப்படுத்தி வைக்கிறார். இதோட நம்ம கன்க்ளூஷன் முடிச்சு,
தயவு செஞ்சு யோசிச்சுங்க, 2026ல இந்த மாதிரி ஒரு கட்சி, இந்த மாதிரி ஒரு தலைவர், இந்த மாதிரி ஒரு தலைவர் உங்களுக்கு வேணுமான்னு நீங்க யோசிச்சுங்க.
ஆபத்தான தலைவன் தலைமை, ஆபத்தான தலைவன்.
அதான் ரொம்ப இந்திய அரசியல்ல ஆபத்தான ஒரு அரசியல்வாதினா விஜய் தான். அந்த ஒரு கட்சி ஒரு ஏன்னா ஒரு சாக்கடை மாதிரி இருக்கு, பயமா இருக்கு. இது என்ன மாதிரி இந்த சாக்கடை மாறும் தெரியல.
சாக்கடை அசிங்கப்படுத்தாதீங்க. சாக்கடை புனிதமானது.
வேற சே
ஏன்னா மனித கழிவுகளை சுத்தப்படுத்தக்கூடிய இடமே சாக்கடை தான். சாக்கடை இல்லைன்னா அங்க நாறிடும்.
அதை சொல்லுங்க,
ஆனா இது சாக்கடை இல்லை, இது உலக கேடு.
என்னன்னே தெரியல இது.
பிளாஸ்டிக் 30 வருஷத்துக்கு கேடு.
இதை பத்தி இவர் பண்ற இந்த கேவலமான அரசியல் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க, நாங்களும் பாத்துக்கிறோம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.